Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை இந்த இடத்திலே கூட்டி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளைக்கு நாங்கள் தகுதியாகும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அக்கினி துறடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, எங்களை ஆண்டவரே இந்த வேளையில் நீங்க பரிசுத்தப்படுத்தி இருக்கிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் கருத்தாய் செபிக்கவும், காருண்யத்தோடு செபிக்கவும், உணர்ந்து செபிக்கவும், உற்சாகமாய் செபிக்கவும், ஊக்கமாய் ஜெபிக்கவும் தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, அதனாலே நாங்கள் ஆண்டவரே இந்த வேளை முழுவதும் உம்முடைய வல்ல பிரசன்னத்திற்குள்ளே மூழ்கி இருக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் கட் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, கதிரவனை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, எங்களுக்குள்ளாய் இருக்கிற உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உணரப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிரசன்னத்தின் நினைவில் நிறைவிலிருந்து ஆண்டவரே உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உயர்ந்தவர், உன்னதமானவர், சர்வத்திலும் மேலான சர்வ வல்லமை படைத்த தேவன் நீங்க ஆண்டவரே.
அப்பா, நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
வாழ்விலே உற்சாகத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எல்லாவற்றிற்கும் மேலாய் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறதுமான கிருபையை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீரே எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த ஜெப வேளை முழுவதும் தேவரீர் உம்முடைய வல்ல பிரசன்னத்திற்குள்ளே நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா.
Amen, Lord.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. எங்களை நினைவு கூறுகிற தெய்வமே நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு நிம்மதி தருகிறவரே நன்றி ஆண்டவரே. எஸ், அந்நாளை நினைவு கூர்ந்ததால் ஆண்டவரே ஆறு ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்க கிருபை பண்ணினீங்களே, நன்றி ஆண்டவரே. மலட்டு வாழ்க்கையெல்லாம் ஆண்டவரே மலர்ச்சி மிக்கதாய் மாற்றி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. கொர்நேலியுடைய தான தர்மங்களை ஆண்டவரே ஒரு தூதனை கொண்டு வந்தது போல் ஆண்டவரே, குடும்பத்தையும் நண்பர்களை ரட்சித்து காத்தது போல் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நீங்க காத்து நடத்துறீங்களே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி, நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அந்நாளை நினைவு கூர்ந்ததா ஆண் குழந்தை பெற்றெடுத்தாரே, அந்நாளை நினைவு கூர்ந்ததால் ஆண் குழந்தை பெற்றெடுத்தாரே. மலட்டு வாழ்க்கையெல்லாம் நீர் மாற்றி நீர் நன்றி ஐயா.
மலட்டு வாழ்க்கை எல்லாம் நீங்க மாற்றுகிறீர் நன்றி ஐயா. நினைவு கூரும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூரும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கொர்நேலியு தான தர்மங்கள் ஒரு தூதனை கொண்டு வந்தது. கொர்நேலியு தான தர்மங்கள் ஒரு தூதனை கொண்டு வந்தது. குடும்பத்தையும் நண்பர்களையும் ரட்சித்து அபிஷேகித்தீரே. குடும்பத்தையும் நண்பர்களையும் ரட்சித்து அபிஷேகித்தீரே. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. நினைவு கூரும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூரும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஆமென் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே, அவளுடைய கண்ணீரை கேட்டு ஆண்டவரே, அப்பா ஆறு ஆண் குழந்தைகளை கொடுத்தீரே ஆண்டவரே. அந்த நாட்களிலே ஆறு ஆண்கள் என்பது ஆண்டவரே ஆறு மடங்கு ஆசீர்வாதம் என கருதப்பட்டதும் ஆண்டவரே, கடைசியில் இருந்தவனை ஆண்டவரே பெரும் தீர்க்கதரிசி ஆக்கினது போல ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எஸ் ஆமென் ஆண்டவரே, அப்பா பன்மடங்கான ஆசீர்வாதங்களை நீர் தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen.
பன்மடங்கான ஆசீர்வாதங்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
பன்மடங்கான ஆசீர்வாதங்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே தேசத்திற்கு தீர்க்கதரிசியாய் இருக்க வேண்டுமா, சமூகத்திற்கு தீர்க்கதரிசியாய் இருக்க வேண்டுமா, எப்படி இருக்க வேண்டும் என்று தேவரீர் தீர்மானித்தபடி நடத்தும் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா இதிலே எனக்கு இதை செய்யும் அதை செய்யும் என்று கேட்கிறதற்கு ஒன்றுமில்லை ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எல்லாவற்றிற்கும் மேலாய் ஆண்டவரே தேவரீருக்கு உத்தமமாய் நடந்தேன் என்று சொல்லத்தக்கதாய் மாத்திரம் ஆண்டவரே நீர் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய பார்வையிலே ஆண்டவரே இந்த பிறப்பின் நோக்கத்தை அறிந்து ஆண்டவரே அதிலே செயல்பட்டு ஆண்டவரே உமக்கு பிரியமாய் ஆண்டவரே மீண்டும் மீண்டும் பிறக்கிறதாய் ஆண்டவரே எஸ் லார்ட் உம்மை போல மாறுகிறதான கிருபையை மாத்திரம் நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அல்லாமல் ஆண்டவரே இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்முடைய தீர்மானத்தின்படியும் சித்தத்தின்படியும் நடக்கிற கிருபையை ஆண்டவரே எஸ் லார்ட் நீர் எங்களுக்கு வைக்கும்படியாய் ஆண்டவரே அன்னாளை நினைவு கூர்ந்து ஆண்மகனை தந்தது போல ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இருக்கிற மலடான காரியங்களை ஆண்டவரே மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற மலடான காரியங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய தேசத்திலே மடல் மலடாய் காணுகிற காரியங்களை ஆண்டவரே நீங்க மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் லார்ட்.
Amen, Lord.
அன்னாளை நினைவு கூர்ந்ததால் ஆண்மகவை தந்தீரையா,
நினைவு கூர்ந்ததா ஆண்மகவை தந்தீரையா, அன்னாளை கூர்ந்ததா
அன்னாளை நினைவு கூர்ந்ததால் ஆண்மகவை தந்தீரையா, மலட்டு வாழ்க்கையெல்லாம் மலர செய்தீரையா, மலட்டு வாழ்க்கையெல்லாம்
ஆண்மகவை வாழ்க்கையெல்லாம் மலர்ந்து செய்தீரையா, வாழ்க்கையெல்லாம்
மாற செய்தீரையா. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கை மலர்ச்சியாகிறது, நன்றி ஆண்டவரே. செழிப்பாகிறது, நன்றி ஆண்டவரே. வனப்பு மிகுந்ததாய் மாறுகிறதே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உமக்கு பிரியமாய் ஆண்டவரே செழிப்புள்ளதாய் வனப்புள்ளதாய் மாறுகிறதே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
செழிப்புள்ளதாய் வனப்புள்ளதாய் மாறுகிறதே, நன்றி ஆண்டவரே. அப்பா, அனைத்து பறவைகளும் தங்குகிறதாய் ஆண்டவரே, சிறகுள்ளவைகள் வந்து தங்குகிறதாய் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
கொர்நேலியுடைய தான தர்மங்கள் ஆண்டவரே, ஒரு தூதனை கொண்டு வந்து ஆண்டவரே அப்பா குடும்பத்தையும் நண்பர்களை ரட்சித்தது போல ஆண்டவரே, நாங்கள் செய்கிற தான தர்மங்கள் ஆண்டவரே அப்பா அது ஒரு பொருட்டே இல்லையே ஆண்டவரே.
Amen, Lord.
இன்னும் அதிகமாய் செய்ய ஆண்டவரே, வாரி வாரி கொடுக்கும்படியாய் ஆண்டவரே. கொடுக்கிறது ஒரு பொருட்டு அல்ல ஆண்டவரே. இப்பொழுதெல்லாம் நாங்கள் கொடுக்கிறது இல்லையே ஆண்டவரே.
Amen, Lord.
வாரி வாரி கொடுக்கும்படியாய் ஆண்டவரே, வாரி வாரி கொடுக்கும்படியாய் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களுக்கு திராணியை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. வாரி வாரி கொடுக்கும்படியாய் திராணியை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
வாரி வாரி கொடுக்கிற அளவுக்கு திராணியை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. கொர்நேலியு நினைவு கூர்ந்ததா தூதனை கொண்டு வந்தது. கொர்நேலியு தான தர்மங்கள் ஒரு தூதனை கொண்டு வந்தது. குடும்பத்தையும் நண்பர்களையும் ரட்சித்து அபிஷேகித்தீரே.
குடும்பத்தையும் நண்பர்களையும் அபிஷேகித்து
எங்கள் குடும்பங்களை நண்பர்களை ரட்சித்து அபிஷேகிக்கின்றீர்.
நண்பர்கள் அபிஷேகித்து
நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா.
நன்றி நன்றி
ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவர் கூறுவது, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ராயேலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துகிறேன். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துகிறதற்கும் ஆண்டவரே, இஸ்ராயேலில் காக்கப்பட்டோரை திரும்பி கொண்டு வருகிறதற்குமாய் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களை ஊழியக்காரனாய் வைக்கிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்நாள் வரை ஆண்டவரே எதற்காய் என்னை உண்டு பண்ணினீர் என்கிற காரியம் ஆண்டவரே தெளிவற்று இருக்கிறதினாலே ஆண்டவரே, இதோ இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே உம்முடைய திருப்பாதையிலும் திருச்சிட்டத்திலும் ஆண்டவரே நீர் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிறப்பின் நோக்கம் அறியாமல் ஆண்டவரே, எதற்காய் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதனை அறியாமல் ஆண்டவரே, இந்த உலகத்திலே எதற்காய் வந்திருக்கிறோம் என்கிற சங்கதி தெரியாமல் ஆண்டவரே தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீர் தாமே ஆண்டவரே அனைவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. இப்பொழுது விளங்குகிறது ஆண்டவரே, ஒருவருடைய தனி அறையின் முழங்கால் ஆண்டவரே தேசம் முழுவதை ரட்சித்தது போல ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு என்ன பாக்கியம் ஏறக்குறைய வைத்திருக்கிறீர் என்பது தெளிவாயிருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா நீங்க அந்த புரிதலை இந்த நொடி பொழுதிலே தந்ததினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த புரிதலை இந்த நொடி பொழுதில தந்ததினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், இன்னும் வேகமாய் செயல்பட ஆண்டவரே, இன்னும் வேகமாய் செயல்பட ஆண்டவரே, இன்னும் வேகமாய் மாத்திரம் செயல்பட ஆண்டவரே. அப்பா நீங்க கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எவனை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவரே, யாரை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவரே, யார் என்று நினைத்தாலும் ஆண்டவரே சத்தியத்தின்படி நடக்கிற பாக்கியத்தை ஆண்டவரே நீங்க சகல பிள்ளைகளுக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீரே எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவரே, நீரே ஆண்டவராய் இருந்து ஆண்டவரே, நீரே கடவுளாயும் இருந்து ஆண்டவரே, நீரே இறைவனாயும் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா குலங்களை நிலை நிறுத்தவும் ஆண்டவரே, குலங்களை நிலை நிறுத்தவும் ஆண்டவரே, சிதறி போனவர்களை கொண்டு வரவும் ஆண்டவரே, பிற இனத்தாருக்கு வெளியாகவும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் உன்னை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா வாசகத்தை வாசிக்கிற பொழுது விளக்கம் என்று தெரிந்தாலும் ஆண்டவரே, முடிக்கிற பொழுது ஆண்டவரே ஒரு தெளிவு இந்த காரியத்திலே நீங்க தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ஒரு தெளிவை இந்த காரியத்திலே தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ஒரு தெளிவை இந்த காரியத்திலே நீங்க தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வின் நோக்கத்தை அறிந்து செயல்பட கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. வாழ்வின் நோக்கத்தை அறிந்து செயல்பட கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவர் எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் எங்களுக்குள்ளே நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் அறிந்த தெரிந்த ஜனங்கள், நாங்கள் பழகுகிற ஜனங்கள் என அனைவரையும் அவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதை வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
தேவரீர் இவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க அப்படியே செய்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்துல செபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க எல்லாரையும் சிறப்பாய் செய்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற இந்த பஹ்ரைன் தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசமாகிய தமிழ்நாடு ஆண்டவரே, எங்களுடைய குடியுரிமை தேசம் ஆண்டவரே, அருகில் உள்ள தேசங்கள், பிள்ளைகள் படிக்கிற நாடுகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தேசங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
எல்லோருக்குள்ளும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல பொழுதிலும் ஆண்டவரே, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நிலம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அங்கே ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜீவனம் பண்ணுகிறோர் ஆண்டவரே, வாழ்வு பெற்று இருக்கிறோர் ஆண்டவரே, பிழைப்பு நடத்துகிறோர் ஆண்டவரே, பிழைப்பு தேடி அந்நிய ஊர்களுக்கு போயிருக்கிறோர் ஆண்டவரே, புலம் பெயர்ந்திருக்கிறவர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எல்லோர் மேலும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்குள்ளும் வைத்து விடுகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், ஆற்றல், வல்லமை, ஆலோசனை, அபிஷேகம், வாதம்,
பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். விடுதிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அப்பா, தங்கி படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
கூட படிக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய படித்து கொடுக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord. Amen, Lord.
உறுதுணையா இருக்கிற அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
தயவு, ஆசீர்வாதம், அக்களிப்பு,
இந்த நாளையும் ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அதிசயமான நாளாய், ஆச்சரியமான நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், பேரின்பத்தின் நாளாய், பெருவாழ்வின் நாளாய், பெருமதிப்பின் நாளாய் இந்த நாள் ஆண்டவரே அப்பா முழுவதும் உமக்கு துதிகளையும் கனங்களையும் மகிமைகளையும் மாட்சிமைகளையும் தருகிறதாய் ஆண்டவரே இந்த நாள் மாறிவிட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பொழுதும் ஆண்டவரே உமக்கு துதியையும் கனத்தையும் மகிமையும் கொண்டு வருகிறதாய் ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த நாள் செழிப்பு மிகுந்ததாய், வனப்பு மிகுந்ததாய், வருமானம் மிகுந்ததாய் மாற்றி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்கள் யாவரையும் தாழ்த்தி ஒப்பு கட்டுகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.